Welcome to Vanilla Views. எல்லோரும் இன்றைக்கி தீபாவளியை நல்லா கொண்டாடிட்டு இருக்கீங்களா? ஒரு ஹாலிடே அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்களுக்காக சமைச்சு தரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஐட்டத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பீஃப் கிரேவி அண்ட் நெய்ச்சோறு. எப்படி பீஃப் கிரேவியை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல பண்ணிக்கோங்க. கறியை வாங்கி நல்லா கழுவுங்க. முதல்ல வாங்கினோடனே ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் நல்லா திரும்ப திரும்ப ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ப்ளட்டெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா சுத்தமாயிரும். திரும்ப ஒரு அஞ்சாறு தடவை, மொத்தமே ஒரு பத்து தடவையாச்சும் கழுவ வேண்டி வரும். நல்லா ரெண்டு கையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இதில் தண்ணி நல்லா உறிஞ்சிருக்கும். அதனால் ஒரு சல்லடை மாதிரி தண்ணி வடிகட்டி மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணியை வடிய விட்டுருங்க. நான் இதில் தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து வெள்ளைப்பூடு, ஒரு கை நிறையா கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் நம்ம ரெண்டு ஸ்பூன் போடுவோம். இருந்தாலும் இஞ்சி வெள்ளைப்பூடை குட்டி குட்டியாக நறுக்கி போடுறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி வெள்ளைப்பூடை நறுக்கிறதுக்காக வெட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய மேரேஜுக்கு அப்புறம் மாமியார் வீட்டில் நான் சமைச்ச முதல் ஐட்டமே இந்த பீஃப் கிரேவி தான். ஆனால் அப்போல்லாம் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத என்னோடய சின்னம்மா கேரளாக்காரவங்க அவங்கள்ட்ட கேட்டு நான் கற்றுக்கிட்டேன். அது என்னெல்லாம் நான் கற்றுக்கிட்டேனோ அதில் என்னென்ன சீக்ரெட் இருக்கோ அந்த சீக்ரெட் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் இந்த வீடியோ மூலமாக. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ பொடிசு பொடிசாக நம்ம நறுக்க ஆரம்பிச்சிடலாம். வெள்ளைப்பூடு, இஞ்சி எவ்வளோ மேக்ஸிமம் உங்களால் குட்டியாக நறுக்க முடியுதோ அந்தளவுக்கு நீங்கள் நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த நறுக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணுங்கள். இதனால் கேஸ் வீணாகிறத தடுக்கலாம். ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. சீரகம் தேவையில்லை. வெந்தயம் பொரிஞ்ச பிறகு ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பட்டை, ஒரு அன்னாசி பூ இதெல்லாம் போடுங்க. அது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி வெள்ளைப்பூடு போடுங்க. அது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா இஞ்சி வெள்ளைப்பூடு நிறம் மாறி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்குங்க. இது வதக்குறப்பே நல்ல ஒரு ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல்லை ரசிச்சுக்கிட்டேவும் தக்காளியெல்லாம் எப்போ நறுக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாதியாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு நான் எப்போயுமே சொல்கிற மாதிரி உள்ளே ஏதாச்சும் பூச்சி ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா நறுக்குங்க. குட்டி குட்டியாக நறுக்குங்க. நம்ம இதில் எதையுமே நம்ம அரைக்க போகிறதில்ல. அதனால் உங்களை உங்களால் எவ்வளோ குட்டியாக நறுக்க முடியுதோ அவ்வளோ குட்டியாக நறுக்கங்க. நான் இப்போ வெங்காயத்தை உள்ளே போட ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயத்தை போட்டாச்சு. பெரிய வெங்காயத்தை ரெண்டு ரெண்டு இது நறுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் பத்து சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அதையும் சேர்த்து போட்டாச்சு. நல்லா நிறம் மாறி ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்குங்க. கூடவே இந்த தக்காளியை போடுங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளியோட நிறம் எல்லாம் மாறி வரணும்.
தோலெல்லாம் பிரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குங்க. ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்துட்டேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி போடுங்க, முழுசாக போட்டுறாதீங்க. நம்ம சாப்பிட்றப்ப பல்லில் கடிபடாமல் இருக்கணும், அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணுங்கள். பச்சை மிளகாயும் உள்ளே போட்டாச்சு. நல்லா வதக்குங்க. இந்த நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி நிறம் மாறி வரணும். கூடவே இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே முழுசாக போட்டிருக்கிறதுனால நிறையா போட தேவை தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யலாம், இந்த சமையலுக்கு தேவையான மசாலா பொடிகளை போட்டுக்கலாம். நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்சி வச்ச மசாலா பொடி போட்டிருக்கேன். ஏன் அதில் அதிகமாக போட்டிருக்கேன் அப்படின்னா, என்னோட எங்கள் வீட்டில் மிளகாய் பொடியும் மல்லிப்பொடி மல்லியும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் நாலு ஸ்பூன் அதில் ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. மசாலாலாம் நம்ம வெங்காயம் தக்காளியில் மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கழுவி வச்சுருந்த அந்த தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம்ல கறியெல்லாம் சேர்த்துருவோம். இந்த கறியை சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அந்த மசாலாவும் இந்த கறியும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. நம்ம இது வரைக்கும் தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி இதில் சேர்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பீஃப் வந்து தண்ணி நிறையா விடும். இப்போ நிறையா உறிஞ்சிருக்கும். அதில் நம்ம இப்போ வதக்க வதக்க தண்ணி விட்டு வரும். அதனால் ஆரம்பத்தில் நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அது தண்ணி விட்டு வந்துடும். இப்போ அது கொஞ்சம் வேறு நேரத்துலையே நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பீஃபுக்கு காம்பினேஷனாக நம்ம நெய்ச்சோறு ஆக்க போகிறோம். அதனால் நான் முதல் பால் மட்டும் ஒரு கப்பு திக்காக எடுத்துக்கிறேன் குழம்புக்காக, மிச்சத்தை நெய்ச்சோறுக்காக வச்சுக்கிறோம். இப்போ இதில் திக்காக எடுத்த தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். தேங்காய் பாலை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இதில் விசில் போட போகிறதுனால ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடுங்க. இப்போ மட்டன் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு நாலு விசில் விட்டாலே போதும். ஆனால் பீஃபுக்கு எட்டு விசில் வரைக்கும் வைக்க வேண்டி வரும். சிலது இலசாக இருக்கும், சிலது முத்துனதாக இருக்கும். அப்போ நீங்கள் அதை பார்த்து வைங்க. சில இலசாக இருந்தால் நாலு விசில் விட்டால் கூட போதும். இப்போ நான் விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ உங்களுக்கே தெரியும், முதல்ல சட்டி நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா வற்றி வதங்கி ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கறி வெந்துருச்சா வேகலையா அதை எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பாருங்கள். என்னோட இதில் இன்னைக்கு கறி கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு. நான் அதனால் வேறு சட்டியில் மாற்றி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். நம்மளுடைய சீக்ரெட்டான அந்த தேங்காய் எண்ணெயும் அதில் விட்டாச்சு. கொஞ்சம் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி வைக்கிறப்ப சிம்மில் வச்சு விட்டுருங்க. சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி விட்டுருவோம். கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வச்சுருவோம். இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் நிறையாவே கருவேப்பிலை சேர்த்துக்கிருவேன். ஆனால் இந்த இதில் மல்லி புதினா சேர்க்கவே கூடாது. மல்லி புதினா பீஃபில் சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். கொதிச்சுட்டு இருக்கணும். சிம்மிலேயே வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு சிம்மில் வச்சா தான் வரும். நீங்கள் ஆனில் வச்சோம் அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வரவே செய்யாது. இந்த கலரும் நேரம் டேஸ்ட்டு எதுவுமே வராது. இப்போ நல்லா கலர் மாறி வந்துருச்சு. பீஃபோட நிறம் நல்லா மாறிடுச்சு, ப்ரௌன் ஆயிடுச்சு, ரெட்டிஷ் எல்லாமே மாறி வந்துருச்சு. ஓகே, நம்ம இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு என்ன செய்ய போகிறோம், வாங்க சாப்பிட தான் போகணும். சாப்பிட்றப்ப நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வன் வட்டமாக உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு ஆளை விட்டுட்டு ஒரு ஆள் இல்லாமல் நம்ம லீவு நாளில் இந்த மாதிரி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு என் இந்த குழம்ப பார்த்தா தெரியும், நல்லா வற்றி அந்த ஊறுகாய் பதம் சொல்லுவாங்கள்ல, ஊறுகாய் தொக்கு அந்த மாதிரி வந்துருச்சு. சாப்பிட போகிறோம். நான் இன்றைக்கி வீட்டில் தயிர் சட்னி, இதுக்கு தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் தயிர் சட்னி, கொஞ்சம் சிக்கன் பொரித்து வச்சுருந்தேன். இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப எப்படி இருக்கும்னு நான் சொல்ல தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா நெய்ச்சோத்துக்கும் பீஃபுக்கும் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. என்ன தான் நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் கூட இந்த பீஃபு நெய்ச்சோறு காம்பினேஷன் வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதோட டேஸ்ட் அந்த மாதிரி. இப்போ வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை நல்லா ரசித்து சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஆக்குனாலும் சாப்பாடு பத்தாது. அதனால் கொஞ்சம் ரைஸ் சேர்த்தே வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா நெய்ச்சோறு ஆக்குறப்ப அந்த சாப்பாடோட அளவும் குறைஞ்சி தான் வரும். அதனால் நீங்கள் நெய்ச்சோறு ஆக்குறப்ப கொஞ்சம் சேர்த்து ஆக்கிக்கோங்க. இப்போ சாப்பிட்றப்ப உங்களுக்கு தெரியும், உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டு. அது எப்படின்னு நான் சொல்ல முடியாது. நீங்களும் இதே மாதிரி இதே பக்குவத்தில் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இந்த பீஃப் கிரேவியை செய்யுங்க. வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்களா எதையுமே யோசிக்காதீங்க, டக்குன்னு இந்த பீஃப் வாங்குங்க, நெய்ச்சோறு ஆக்குங்க. நெய்ச்சோறும் ரொம்ப சிம்பிள் தான். அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் நெய்ச்சோறும் போடுறேன். செஞ்சு கொடுத்துங்க, அசத்துங்க. உங்களை பற்றி மட்டும் இல்லை, உங்கள் சமையலை பற்றியும் எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே பழக்கி விட்ருங்க. பீஃப் சாப்பிட்றதுக்கு பழக்கி விட்ருங்க. சில வீடுகளில் அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பழக்கி விட்ருங்க. இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட மறந்துடாதீங்க. Thank you.